வணக்கம், dollar city news. பெண்களுக்கு சூப்பரான வேலை வாய்ப்புகள் நிறைய அதிகரிச்சுட்டே வருதுங்க. இப்போ வந்து உணவு தங்குமிடம் இலவசத்தோட coimbatore இல் பிரபல முன்னணி ladies hostel இருக்குங்க. ருத்ரா ladies hostel லாம் ரொம்ப ஃபேமஸ். vadavalli ரோடுன்னு சொல்லுவாங்க, maruthamalai போகிற வழி. அங்கே வந்து பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. helper வேலைக்கு பெண்கள் தேவைங்க. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, சுறுசுறுப்பாக இருக்கணும், ஹானஸ்ட்டாக இருக்கணும், நல்லா ஒர்க் பண்ணணும், நல்லா சேலரி கொடுத்தலாம், தங்குமிடம் கொடுத்தலாம், உணவு கொடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, எப்படி சார் coimbatore வர்றது, தங்குறதுக்கு வசதி இருக்கா அப்படின்னு எதுவும் கவலைப்பட வேண்டாம். வெளியூரை சேர்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி watchman செக்யூரிட்டி ஒர்க்குக்கும் பெண்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற பெண்களுக்கு முன்னுரிமை உண்டு, நல்லா கவனிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் உணவு வசதியோட நல்ல சம்பளம் கொடுத்துருவாங்க. Rudra ladies hostel number note பண்ணிக்கோங்க, double eight zero seven six three six five six six. தமிழில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று ஆறு ஐந்து ஆறு ஆறு. நோட் பண்ணிட்டீங்களா? பெண்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வைத்தியர் மிஸ்டர் ஜி kaviselvan. இவர் salem அம்மாப்பேட்டையில் இருக்காங்க. siddha, அக்குபெஞ்சர், வர்மா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப எளிதாக, அருமையாக, சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செயற்கை மருத்துவங்கள் எதுவும் இல்லாமல் இயற்கை முறையில் குணமாக்கிக்கணும் அப்படின்னு நம்புறவங்க இவரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, ரொம்ப வருஷமாக அனுபவம் இருக்குது இவருக்கு, இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம் இருக்குது. அவரோட ஃபோன் நம்பர் தந்திருக்கோம், seven zero one double zero three double four eight six. இன்னொரு நம்பர் இருக்குது, nine zero nine two one two four seven two three. Bogar சிகிச்சாலயான்னு வச்சு சித்த மருத்துவத்தில் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. வைத்தியர் ஜி kaviselvan வந்து இயற்கை முறையிலேயே உங்களுடைய உடம்புல என்ன சிக்கல்கள், பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி செஞ்சு தந்துட்டுருக்காரு. நிறைய பேர்த்துக்கு இவர் ரொம்ப ஃபேமஸ். ஜி கவிச்செல்வனை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துகள். இந்த செய்திகள், தகவல்கள் உங்கள் நண்பர்களுக்கு பயன்படும், உங்கள் உறவினர்களுக்கு பயன்படும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணி யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா comment பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலைவாய்ப்பு, என்னென்ன தொழில் வாய்ப்பு வீட்டிலேருந்தே பண்ணலாம் அப்படிங்கிற தகவல்கள்லாம் வருது. உங்கள் மொபைலுக்கு இலவசமாக மிஸ் ஆகாமல் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.